சிலர் உலமாக்களுக்கே படிச்சு கொடுக்க ஆரம்பிச்சாங்க. அப்படி இல்லை, உலமாக்கள் சொல்லுவாங்க இதை இப்படி செய்யுங்க, இதை இப்படி செய்யுங்க. கொலரும் யாருமே சொல்ல மாட்டோம் என்ன இது ஒரு பிதஅத் என்று சொல்லி. இந்த ஹிஜ்ரி நாட்காலி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அறிமுகப்படுத்தினதல்ல. අවුරුදු 13ක අරගලයෙන් පස්සේ ජයග්‍රහණය ලබාගත් எங்களுக்கு ஒரு டிஎன்ஏ இருக்குது. அந்த டிஎன்ஏ தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்று வந்த டிஎன்ஏ. ஒரு சின்ன ஒரு கன்ஃபியூஷன் என்னண்டா, எல்லாமே இது மார்க்கமா இல்லையான்னு ஒரு கன்ஃபியூஸ் ஸ்டேட் ஒன்று வந்து ஹிலாஃபத்துடைய அந்த உண்மையான பலத்தை இழந்து 300 வருஷம் தாண்டி குர்ஆன் சுன்னாவுக்கு முரணில்லாமல் அடிப்படைகளுக்கு முரணில்லாத முறையில் அவர்கள் அறிமுகப்படுத்தினார்கள். அதை தான் பிது ஹசனா. இப்ப இந்த நாட்டுக்காக வேண்டி நாம் தொழக்கூடிய இடம், நாம் பிறந்த இடம், இந்த நாட்டுக்கு துஆ செய்ய வேண்டும். நபீனா முஹம்மத் வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன், அம்மா பஅத். கண்ணியத்துக்குரிய கௌரவத்துக்குரிய இந்த மஸ்ஜிதுடைய பிரதான இமாம் உட்பட ஏனைய இமாம்களே, கொழும்பு மாவட்ட அகில இலங்கை ஜமீத்துலமாவின் தலைவர் அப்துல் முக்சித் ஹதரத் உட்பட ஏனைய கௌரவத்துக்குரிய உலமாக்களே, இன்று முஹர்ரம் மாதம் ஹிஜ்ரி புத்தாண்டை முன்னிட்டு முஸ்லிம் கலாச்சார திணைக்களத்தினால் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கக்கூடிய இந்த நிகழ்வுடைய பிரதான அதிதி என்னுடைய நண்பர், நாட்டில் தாவா பணியில் மில காலம் ஈடுபட்டு அதற்கு பின்னால் சகவாழ்வுடைய பணியில் இருந்து இப்பொழுது அரசியல் பணியில் ஈடுபட்டு கொண்டிருக்கக்கூடிய சகோதரர் அஷேக் முனீர் முலஃபர் அவர்களே, திணைக்களத்துடைய பணிப்பாளர் அல்ஹாஜ் நவாஸ் உட்பட பிரதி பணிப்பாளர்கள், ஏனைய கௌரவத்துக்குரிய உலமாக்களே, சகோதரர்களே, வேக்காந்த மஸ்ஜிதுடைய பிரதான நிர்வாகிகளே, இன்றைய ஊரை சேர்ந்த அன்புக்குரிய ஜமாத்தினர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய இந்த ஒன்று கூடலை பொருந்தி கொண்டு நாம் அடைந்திருக்கக்கூடிய ஹிஜ்ரி 1447வது வருடம் நம் அனைவருக்கும் ஒரு பாதுகாப்பான அனைத்து ஹைர்களையும் அடையக்கூடிய இஸ்லாத்துடைய ஒரு நல்ல உணர்வுடன் அல்லாஹ் விரும்பக்கூடிய அமல்களை செய்து எல்லா தீங்களைட்டும் பாதுகாப்பான ஒரு வருடமாக அல்லாஹ் ஆக்கி வைக்க வேண்டும். குறிப்பாக உலகத்தில் அநியாயத்துக்கு உட்பட்டிருக்கக்கூடிய மக்கள், அதிலேயும் குறிப்பாக பலஸ்தீன மக்களுக்கு அல்லாஹ் இந்த புத்தாண்டு உடைய ஆரம்பத்தை முன்னிட்டு அடிப்படையாக வைத்து இந்த வருடத்தில் அல்லாஹ் அவர்களுக்கு விமோசனத்தையும் வெற்றியையும் வழங்க வேண்டும் என்று சொல்லி என்னுடைய உரையை ஆரம்பம் செய்கிறேன். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, முஸ்லீம்கள் என்று சொல்லும் போது நம்முடைய உணர்வுகளிலிருந்து நம்முடைய எல்லா விவகாரங்களிலையும் முஸ்லீம் அல்லாதவர்களுக்கு நாம் வித்தியாசமானவர்கள். உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த ஹிலாஃபத்தை பொறுப்பெடுத்த நேரத்தில் அவர்கள் கண்ட ஒரு விடயம்தான், ஒவ்வொரு சமூகமும் தனக்கு ஒரு விசேடமான ஒரு நிகழ்வை அடிப்படையாக வைத்து ஒரு நாட்காட்டியை, ஒரு கேலண்டரை வைத்து தன்னுடைய வாழ்க்கையுடைய எல்லா விவகாரங்களையும் செய்து கொண்டிருந்தார்கள். குறைஷிகள் அந்த அஸ்ஹாபுல் ஃபீல் யானை படையிலிருந்து அல்லாஹ் காபத்துல்லாவையும் அந்த நேரத்தில் வாழ்ந்த குறைஷி மக்களையும் அல்லாஹ் பாதுகாத்த அந்த நிகழ்வை அடிப்படையாக வைத்து வருடத்தை எண்ணிக்கொண்டிருந்தார்கள். ரோமர்கள் ஈசா அலைஹிஸ்ஸலாத்துடைய வருகையை அடிப்படையாக வைத்து அவர்களுடைய வருடத்தை எண்ணிக்கொண்டிருந்தார்கள். பாரசியர்கள் அவர்கள் சில நிகழ்வுகளை அடிப்படையாக வைத்து, அதே போல சைனாவாக இருக்கலாம், ஒவ்வொரு சாம்ராஜ்யத்திலையும் அவர்களுக்கென்று பிரத்யேகமான ஒரு ஐடென்டிட்டி இருந்தது. அதான் அவர்களுடைய இந்த கேலண்டர். உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த உம்மத்துக்கு அறிமுகப்படுத்தின மிக முக்கியமான ஒரு அழகான ஒரு பிதா, பிதாத்துன் ஹசனா என்று சொல்லலாம், ஒரு நல்ல ஒரு விடயம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், என்னுடைய சுன்னா வசுன்னத்து குலஃபா இர்ராஷிதீன் அல் மஹ்தியீன், நேர்வழி பெற்ற குலஃபாக்களுடைய சுன்னா, அது தீனுடைய மார்க்கத்துடைய மிக முக்கியமான ஒரு பகுதி. உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள், எங்களுக்கென்று ஒரு ஐடென்டிட்டி வேணும், நாங்கள் மற்றவர்களுடைய கேலண்டரை ஃபாலோ பண்ணக்கூடாது, இப்பொழுது முஸ்லிம் உம்மாவுக்கு ஒரு கேலண்டர் தேவை என்று சொல்லி அவர்கள் ஆலோசனை செய்தார்கள். பல கருத்துகள் முன்வைக்கப்பட்டது. இந்த நிகழ்வை அடிப்படையாக வைத்து செய்யலாம், இதை அடிப்படையாக வைத்து செய்யலாம். அன்புக்குரிய சகோதரர்களே, ஹிஜ்ரத்தை உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தெரிவு செய்கிறார்கள். ஹிஜ்ரத்தை ஏன் தெரிவு செய்தார்கள்? ஹிஜ்ரத் என்பது 13 வருஷத்துடைய ஒரு அர்ப்பணிப்பு. 13 வருஷம் கஷ்டப்பட்டு ஒரு பலகீனமான நிலையிலிருந்து எல்லா விதமான நோவினங்களுக்கும் முகம் கொடுத்து ஒரு சுதந்திரம் இல்லாத, மத சுதந்திரம் இல்லாத அங்க வாழ்ந்த குறைஷி அநியாயக்கார தலைவர்களுடைய ஆக்கிரமிப்பு, அவர்களுடைய அநியாயங்களுக்கு எல்லாம் முகம் கொடுத்து கொண்டு ஹிஜ்ரத்தை அடிப்படையாக வைத்து, ஹிஜ்ரத் தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வாழ்க்கையில சீரால மிக முக்கியமான ஒரு டேர்னிங் பாயிண்ட். நாங்க சிங்களத்துல சொல்றேன்டா, අවුරුදු 13ක අරගලයෙන් පස්සේ ජයග්‍රහණය ලබාගත් ඒ සිද්ධිය තමයි හිජ්රතය. අවුරුදු 13ක අරගලය. අවුරුදු 13ක අරගලයෙන් පස්සේ හැදුන රාජ්‍යය තමයි සාමය, සාධාරණත්වය, සහජීවනය පදනම් කරපු රාජ්‍යයක්.
நாங்கள் சொல்றோம் ஒரு இஸ்லாமிக் ஸ்டேட், அது எங்கட ஃபீலிங்க்கு சொல்றோம். ஆனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த இஸ்லாமிக் ஸ்டேட்டுக்குள்ள உருவாக்கினது என்ன? முஸ்லிம்கள் மட்டும் வாழக்கூடிய මුස්ලිම් වරුන් විතරක් ජීවත් වෙන රාජ්‍යයක් නෙමෙයි. කිතුණු යුදෙව්වරුන් ඒ වගේම අන්‍ය ආගමික සහෝදරුන්ට රැකවරණය ලබා දුන්නු රාජ්‍යයක්. සියලු දෙනාටම සාධාරණත්වය ඉටි කරන්න පුළුවන් රාජ්‍යයක්. ආගමික නිදහස තියෙන රාජ්‍යයක්. ඒ ඇති වුණේ මේ හිජරත් කියන මේ සම්ප්‍රාප්තියෙන් පස්සේ. Based on the journey of Hijrah. Umar රදියල්ලාහු අන්හු சொன்னாங்க, இதுதான் எங்களோட டேர்னிங் பாயிண்ட். அதனால தான் ஹிஜ்ரத்தை அடிப்படையாக வைத்து தான் எங்களோட கேலண்டரை நாங்கள் ஆரம்பிப்போம். இந்த உணர்வு எங்களுக்கு வர வேண்டும். நாம் முஸ்லிம்கள் ஹிலாஃபத்தை இழந்து 100 வருடங்கள் உண்மையிலே ஹிலாஃபத்துடைய அந்த உண்மையான பலத்தை இழந்து 300 வருஷம் தாண்டிட்டு 300 இயர்ஸ் ஆகிட்டு. அதுல எங்களுக்கு இப்ப இந்த Hijri calendar இஸ்லாமிய நாட்காட்டியுடைய முக்கியத்துவம் இல்லை. இது உண்மையிலே நாங்கள் செலிப்ரேட் பண்ண வேண்டிய ஒரு விடயம். முஹர்ரம் மாதத்தில் எங்களோட வீடுகளில் இந்த மாதத்துடைய முக்கியத்துவம், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய ஹிஜ்ராவுடைய முக்கியத்துவம், மூசா அலைஹிஸ்ஸலாத்துடைய வெற்றி, இதை நாம் கொண்டாட வேண்டும். இதை மக்களுக்கு அறிமுகப்படுத்த வேண்டும். சிறார்கள் பார்க்கணும், ஏன் இன்றைக்கு நாங்கள் எல்லாம் செலிப்ரேட் பண்றோம். இது இல்மை, அறிவை, எங்களுடைய கலாச்சாரத்தை, எங்களோட உணர்வை, எங்களோட தீன விளங்காத மக்களுக்கு அறிமுகப்படுத்தக்கூடிய ஒன்று. இன்று அப்படி ஒரு செலிப்ரேஷன் இல்லை. ஆனா நியூ இயர்ஸுக்கு சரியா டிசம்பர் 1 ஆகக்கொல ஏன் அந்த மேற்கத்தியுடைய ரோமர்களுடைய அவர்களுடைய ஆக்கிரமிப்பின் பாதிப்புகளின் காரணத்தினால் உலகத்தில் எல்லா இடத்துல, இங்க மட்டுமல்ல எல்லா இடத்திலையும் முஸ்லிம் உலகம் அப்படியான ஒரு விடயத்துக்கு பாதிப்பு முகம் கொடுத்து கொண்டிருக்கு. இதை நாம் புதுப்பிக்க வேண்டும். எதிர்காலத்தில் இதைவிட சிறப்பாக எங்கள் டிபார்ட்மெண்டுடைய தலைமையில இதைவிட அழகாக இந்த சீராவை, இந்த ஹிஜ்ரத்துடைய பயணத்தை மக்களுக்கு ஒரு எக்ஸிபிஷன் காட்டி, எப்படி அநியாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி ஒரு முஸ்லிம் அல்லாத ஒரு சகோதரர் எடுத்துதான் இந்த ஹிஜ்ரத்துடைய பயணத்துல போனாங்க. அங்க மதீனா வாசிகள் எல்லாருமே சாதாரண விவசாயிகள், வியாபாரிகள் அல்ல, சாதாரண விவசாயிகள். அவங்க பெரிய ரிஸ்க் எடுத்தாங்க. குறைஷிகள் தலைவர்கள் சொன்னாங்க, நீங்க வாங்க, நான் உங்களுக்கு பாதுகாப்பு கொடுப்போம், நாங்க அர்ப்பணிப்போம், எங்களோட உயிரையும் உங்களுக்காக வேண்டி அர்ப்பணமாக முன்வைப்போம்.
அவங்க முன்வைத்தாது, அவங்கள்ட்ட ஒன்றும் இருக்கல்ல. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல பையத் செஞ்சாங்க, யா ரசூலல்லாஹ் உங்களுக்கு எல்லாத்தையும் கொடுப்போம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய பெரியப்பா ஹம்சா அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள மதீனாவுக்கு அனுப்ப முன்னால் அந்த மதீனா வாசிகள்ட்ட கேட்டாங்க, நீங்க எப்படி என் சகோதரனுடைய மகனை எப்படி பாதுகாப்பீங்க சொல்லுங்க. அன்சாரிகள் சொன்னாங்க, நாங்க எங்கட உயிரை விட அதிகமாக உயிரை அர்ப்பணமாக வைத்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள பாதுகாப்போம். அன்புக்குரிய சகோதரர்களே, அந்த அன்சாரிகள் அதை நிரூபித்தார்கள், அதை நிரூபித்தார்கள், கடைசி வரைக்கும் அதை நிரூபித்தார்கள். அவர்களுக்கு நன்றி உணர்வுடன் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நடந்தார்கள். அந்த மதீனா யஸ்ரிப் என்ற யாருமே பார்க்காத, பேசாத, யாருமே கணக்கெடுக்காத ஒரு ஊரு. ஆனா அந்த மதீனா, மதீனா முனவ்வரா, மதீனத்து ரசூல், முழு உலகமும் புகழக்கூடிய, அல்லாஹுடைய பர்க்கத்தில் இறங்கக்கூடிய, மலக்குகள் இறங்கக்கூடிய ஒரு பூமியாக உலகத்துடைய நகரங்கள்ல முதல் சிறந்த நகரம் மக்கா. அதுக்கு பின்னால the best in city நாங்க சொல்றோம் உள்ளாரும் அங்கேயா இதா அது, the best city in the world first is Makkah, the second best city in the world எங்க? அதான் மதீனா. இந்த ரெண்டு சிட்டியையும் அல்லாஹ் தஜ்ஜாலுடைய அநியாயம், தஜ்ஜாலுடைய தீங்கை விட்டும் அல்லாஹ் பாதுகாப்பான். அந்த ரெண்டு சிட்டியையும் பாதுகாக்கிற பொறுப்பை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எடுத்திருக்கான். அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த முஹர்ரம் மாதத்தை இந்த Hijri நாட்காட்டி எல்லா இடத்திலையும் ஞாபகப்படுத்தப்பட வேண்டும், நாம் கொண்டாட வேண்டும். ஏன்? எங்கட உணர்வு, எங்கட ஷியார், எங்கட ஐடென்டிட்டி, எங்கட முன்னோர்கள் இதை செய்தார்கள். இடப்பட்ட காலத்துல கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகிட்டோம். ஒரு சின்ன ஒரு கன்ஃபியூஷன் என்னண்டா, எல்லாமே இது மார்க்கமா இல்லையான்ற ஒரு கன்ஃபியூஸ் ஸ்டேட் ஒன்று வந்து அதுல எங்களுக்கு அந்த இல்முடைய சரியான தெளிவு இல்லாத காரணத்தினால விளங்கணும். சில விடயங்கள் மிக தெளிவு, இதான் சுன்னா, இதான் குர்ஆன், இதான் வணக்கம். சில விடயங்கள் அந்த வணக்கங்களை, இஸ்லாமிய உணர்வுகளை தூண்டக்கூடிய, அதுக்கு உதவக்கூடிய விடயங்களை உலமாக்கள், சஹாபாக்கள் குர்ஆன் சுன்னாவுக்கு முரணில்லாமல், அடிப்படைகளுக்கு முரணில்லாத முறையில் அவர்கள் அறிமுகப்படுத்தினார்கள். அதை தான் பிது ஹசனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன, யார் மன் சன்ன சுன்னதன் ஹஸனத்தன் ஃபலஹு அஜ்ருஹா வ அஜ்ரு மன் அமில பிஹா. யாராவது ஒரு நல்ல சுன்னாவை அறிமுகப்படுத்தினால், அப்படி என்ன உமர் ரலியல்லாஹு அன்ஹு அறிமுகப்படுத்தினது இந்த Hijri நாட்காலி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அறிமுகப்படுத்தினதல்ல. எந்த ஒரு ஸ்காலரும் யாருமே சொல்ல மாட்டோம் என்ன இது ஒரு பித்அத் என்று சொல்லி. இது உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த முஸ்லிம் உலகத்துக்கு அறிமுகப்படுத்தினது சுன்ன ஹசனா. இதனூடாக எங்களுடைய சீரா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய அந்த அன்பு பாசம், எங்களுடைய ஹிஸ்டரி, எங்களுடைய ஐடென்டிட்டி, எங்களுடைய டிஎன்ஏ, எங்களுக்கு ஒரு டிஎன்ஏ இருக்குது. அந்த டிஎன்ஏ தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்று வந்த டிஎன்ஏ. எங்களோட ஒவ்வொருத்தருட ரத்தத்தில் இருக்கக்கூடிய டிஎன்ஏ. இதை நாங்கள் ஒவ்வொருத்தரும் விளங்க வேண்டும். ஆனா அறிவோட செய்யணும், இல்மோட செய்யணும், உலமாக்களுடைய வழிகாட்டலோட செய்யணும். இடையில உலமாக்களுடைய வழிகாட்டல் இல்லாம சிலர் உலமாக்களுக்கே படிச்சு கொடுக்க ஆரம்பிச்சாங்க. அப்படி இல்லை, உலமாக்கள் சொல்லுவாங்க, இதை இப்படி செய்யுங்க, இதை இப்படி செய்யுங்க, இது மார்க்கம், இது மார்க்கத்துக்கு உதவக்கூடிய விடயம், இதை நீங்க கட்டாயப்படுத்த வானம், இது செஞ்சா நல்லம், செய்யாம இருந்தாலும் பிரச்சனை இல்லை. அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த விவகாரங்களை பேசக்கூடிய நேரம் இல்லை. கடைசியாக ஒரு விடயத்தை சொல்ல விரும்புகிறேன். அன்புக்குரிய சகோதரர், ஹிஜ்ரத்தின் ஊடாக நடந்த ஏராளமான பாடங்களை சீராவில் லிபியாவை சேர்ந்த ஒரு ஆலிம், அழகான அவர் ஒரு சரித்திர ஆசிரியர் டாக்டர் முஹம்மது அலி அஸ்-சல்லாபி, சீராவின் ஊடாக படிக்கும் பாடங்கள் துரூஸ் வைபர், இதனால படிக்கக்கூடிய பாடங்களும் இதனால நாம் பெறக்கூடிய என்ன பாடங்களை பெற்றுக்கொள்ளலாம், இதனால் லெசன் என்னென்று அதுல பல விடயங்களை ஹிஜ்ரத்தை அடிப்படையாக வைத்து பேசியிருக்கிறார்கள். அதுல ரெண்டு விடயங்களை ஞாபகப்படுத்துறாங்க. ஹிஜ்ரத்தின் ஊடாக நாம் படிக்க வேண்டிய ரெண்டு பாடம். முதலாவது விடயம்தான், அல்லாஹுடைய தீனுக்காக வேண்டி நாம் எதையும் அர்ப்பணிக்க தயாராக இருக்கணும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நேசித்த மண்ணு தான் மக்கா. அங்க தொழுதா 1,00,000 நன்மை. காபத்துல்லாஹ் இருக்கிற இடம் அவங்க நேசித்தாங்க. ஆனா அங்க அல்லாஹுடைய தீனை பின்பற்றக்கூடிய சூழல் இல்லை, நிலைநாட்ட சூழல் இல்லை. எல்லாத்தையும் அர்ப்பணித்து அவங்க ஹிஜ்ரத் செஞ்சாங்க. ஆனா அல்லாஹுடைய வாதா என்னண்டா, அல்லாஹ்வுக்காக வேண்டி ஹிஜ்ரத் செஞ்சா நீங்க இழந்ததையும் அல்லாஹ் வழங்குவான். அல்லாஹ் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு மக்காவையும் திரும்ப வழங்கினான், மதீனாவையும் அல்லாஹ் வழங்கினான். அதனால் முதலாவது பாடமாக சொல்றாங்க. ரெண்டாவது விடயம், எந்த இடத்துக்கு முஸ்லிம்கள் இடம்பெயர்றோமோ அந்த இடத்துக்கு நாம் வாழக்கூடிய எங்களுக்கு பாதுகாப்பான சூழலை வழங்கின, எங்களுக்கு தீன பின்பற்றத்துக்கு சுதந்திரத்தை வழங்கின அந்த பூமியை நாம் நேசிக்கணும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவை நேசித்தாங்க, அதுக்கு மதீனாவை துஆ செஞ்சாங்க. அதுக்காக வேண்டி அந்த மக்களுக்கு நன்றி உணர்வோட நடந்து கொள்ளணும். பாதுகாப்பான சூழல் எங்களுக்கு அல்லாஹ் அதான சொல்றதுக்கு தடை இல்லை, அதான சொல்றதுக்கு தடை இல்லை. இந்த நாட்டுல 1000 வருடங்கள் 1000 வருடங்கள் வாழ்றோம். අවුරුදු 1000කට වැඩි කාලයක් අපිට ඉතිහාසයක් තියෙනවා මේ රටේ. මේ අවුරුදු 1000ක ඕනම සමාජයට අපිට ගැටලු තියෙනවා. නමුත් අපිට අපේ ආගම අදහන අදාන් මේ ලවුඩ් ස්පීකර් එකේ කියන්න, අපේ සලාතේ, අපේ මස්ජිදේ, අපේ ආගමික අයිතිවාසිකම් එදා ඉඳන් අද වෙනතුරු රැකවරණයක් ලබා දෙන සංස්කෘතියක්, ඒ වගේම ඒම තියෙන ව්‍යවස්ථාව අනුව තමයි අපි ජීවත් වෙන්නේ. இப்ப இந்த நாட்டுக்காக வேண்டி நாம் தொழக்கூடிய இடம், நாம் பிறந்த இடம், இந்த நாட்டுக்கு துஆ செய்ய வேண்டும். இங்க பர்க்கத்துக்காக வேண்டி துஆ செய்ய வேண்டும். அன்புக்குரிய சகோதரர்களே, நல்லவர்கள் எந்த இடத்திலெல்லாம் வாழ்ந்தார்களோ அந்த இடத்துக்காக வேண்டி துஆ செய்திருக்கிறார்கள். அல்லாஹ் நம் அனைவருக்கும் இந்த நாட்டுக்கு நலவுகளை செய்யக்கூடிய, பர்க்கத்தலை உண்டாக்கக்கூடிய மக்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கி வைக்க வேண்டும். இந்த ஹிஜ்ரி நாட்காட்டியை அடிப்படையாக வைத்து இதனுடைய முக்கியத்துவம் பாடசாலைகள்ல, மதரசாக்கள்ல, வீடுகள்ல எல்லாத்தையும் நாம் பேச வேண்டும். ஒரு புதிய வருடத்தை ஆரம்பிச்சிருக்கிறோம். நாங்கள் ஒவ்வொருத்தரும் ஒரு ரெசல்யூஷன் எடுக்கணும். வீட்டுக்கு போங்க, இன்றைக்கு எடுத்து ஒரு நோட் எடுங்க. இந்த வருஷம் நான் இன்ஷா அல்லாஹ் இத்தனை குர்ஆன் ஓத போறேன் என்று டைரியில் எழுதி போங்க. இத்தனை லட்சம் நான் சதக்கா கொடுக்க போறேன்னு எழுதுங்க இன்ஷா அல்லாஹ். எவ்வளவு சம்பாதிக்கிற இல்ல, சதக்கா எவ்வளவு கொடுக்க போறேன். அப்ப கொடுக்குறேன்னா நீங்க ஹலாலாக சம்பாதிக்கணும். எல்லா தொழுகையும் இன்ஷா அல்லாஹ் ஜமாத்துடன் நான் கதா இல்லாம தொழ போறேன். நான் யாரையும் அல்லாஹ் மாதங்களை பத்தி சொல்லிட்டு எப்படி முடிக்கிறான்டா, ஃபலா தத்லிமு ஃபீஹின்ன அன்ஃபுஸகும், ஃபலா தத்லிமு ஃபீஹின்ன அன்ஃபுஸகும். அந்த மாதங்கள்ல நீங்க யாருமே உங்களுக்கு அநியாயம் செய்து கொள்ளாதீர்கள். நாங்க எங்களுக்கே அநியாயம் செய்யக்கூடாது, மற்றவங்களுக்கு அநியாயம் செஞ்சு கொள்ளக்கூடாது. மற்றவர்களுடைய ஹக்கை, மற்றவர்களுடைய உரிமையை நாம் எடுக்காமல், மற்றவர்களுக்கு தீங்கு அளிக்காமல் நாம் வாழ முயற்சிப்போம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவருக்கும் இந்த ஹிஜ்ரி புத்தாண்டுடைய ஆரம்பத்தை அடிப்படையாக வைத்து இந்த நாட்டு மக்கள் எல்லோருக்கும் அல்லாஹ் ஒரு பர்க்கத் நிறைந்த, ஹைர்கள் நிறைந்த ஒரு வருடமாக அல்லாஹ் ஆக்கி வைக்க வேண்டும். குறிப்பாக யாரெல்லாம் சிரமப்பட்டிருக்கிறார்களோ, கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார்களோ அவர்களுக்கும் அல்லாஹ் நசீபாக்க வேண்டும். இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்த திணைக்களத்துடைய பணிப்பாளர் உட்பட அனைத்து உத்தியோகர்கள், அதே போல இங்க இருக்கக்கூடிய எங்களுடைய வாக்கந்த மஸ்ஜிதுடைய நிர்வாகிகள், அவன் அனைவருக்கும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எல்லா ஹைர்களையும் வழங்க வேண்டும். எல்லா தீங்குகளை விட்டும் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். நம் அனைவரையும் அல்லாஹ் பொருந்திக் கொள்ள வேண்டும். அல்லாஹும்ம அஹில்லஹு அலைனா பில் அம்னி வல் ஈமான் வஸ்ஸலாமத்தி வல் இஸ்லாம் والتوفيق لما تحب وترضى. ربي وربك الله. السلام عليكم ورحمة الله وبركاته.